அடுத்து வரக்கூடிய 11 ரகங்கள் உங்களுக்கு ஹார்டிகல்ச்சர் கிராப்ல நாங்க கொண்டு வரோம். முதல்ல நான் அறிமுகப்படுத்தக்கூடிய வெரைட்டி வந்து தக்காளி கோ 4 அப்படிங்கிற ஒரு ரகம். நீங்க பாத்தீங்கன்னா இந்த தக்காளி கோ 4 வந்து ஆடிப்பட்டம் தைப்பட்டம் ரெண்டுக்குமே, அதாவது தை மாசம் போடுறதுக்கும் சரி, ஜூன் ஜூலைல ஆடி மாசத்துலயும் போடுறதுக்கும் சரி, இந்த ரகம் வந்து ஒரு நல்ல ரகமா இருக்கும். இது வந்து ஒரு ஹெக்டருக்கு 40 டன் வரைக்கும் மகசூல் கொடுக்குங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா இந்த காம்பினுடைய இதான் காம்பு, இந்த ஷோல்டர்னு சொல்லுவோம். இந்த ஷோல்டர் வந்து முனைப்பகுதி மெல்லிய பச்சை கலரா இருக்கும். இது என்னத்துக்கு இதை குறிக்குதுன்னா, நீங்க கீப்பிங் குவாலிட்டி நிறைய வச்சுக்கலாம். நிறைய நாள் இதை வந்து வெளியவே வச்சு ஸ்டோர் பண்ணலாம். அழுகி போகாது, கெட்டு போகாது, நல்லா ஸ்டர்டியா இருக்கும். அப்படியே பழம் பாத்தீங்கன்னா அமுத்தி பாத்தீங்கன்னாலே தெரியும், நல்லா ஸ்டர்டியா இருக்கும். அதிக காலம் நம்ம வச்சுக்கக்கூடிய ஒண்ணு. அதே மாதிரி நோய் பூச்சிகளை தாங்கி வளரக்கூடிய ரகம் இது கோ 4 தக்காளி. இது ரொம்ப நல்லா இண்டஸ்ட்ரி பர்பஸுக்கும் சரி நல்லா வரும். இதுதான் அதோட விதைகள். இது நாங்க இதை அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா அடுத்தது வெண்டைக்காய். தக்காளியில ஒண்ணு கொடுத்துட்டோம். அடுத்தது வெண்டைக்காய். வெண்டைக்காய் பாத்தீங்கன்னா இதுவும் அப்படிதான், தைப்பட்டம் ஆடிப்பட்டம் ரெண்டுலயும் போடலாம். இதுல என்னன்னா விதைச்சதுல இருந்து ஒரு மாசத்துல உங்களுக்கு பூ வந்துரும். இந்த இதை விதைச்சிட்டீங்கன்னா விதைச்சதுல இருந்து ஒரு மாசத்துல பூ வந்துரும். அடுத்தது உடனே வந்து ஒரு 10 நாள்ல நீங்க காய் பறிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த காயோட குவாலிட்டி எப்படின்னா அடர்ந்த பச்சை நிறத்தில் இருக்கும். நல்லா டீப் கிரீன்ல நல்ல ஷார்ப் எட்ஜில் காய்கள் இருக்கும். நுனி நீளமா இருக்கும், கூரா இருக்கும். அதான் இதோட சிறப்பியல்புகள். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 40 டன் ஒரு ஹெக்டருக்கு மகசூல் கிடைக்கும். விதைச்ச 38வது நாள்ல இருந்து நீங்க அறுவடை ஆரம்பிச்சுக்கலாம். 23 அறுவடை ஸ்டாகர்டா 23 அறுவடை 120 நாள், 4 மாசம் தான் இந்த பயிரோட காலமே. 4 மாசம். 4 மாசத்துல 120 நாள், அதாவது 120 நாள்ல 23 தடவை நீங்க அறுவடை பண்ணி 40 டன் எடுக்க முடியும். அடர் பச்சை நிற முனி கூராக இருக்கக்கூடிய நீளமான வெண்டைக்காய். அடுத்தது உங்களுக்கு மிளகாய். சோ இந்த மிளகாய் வந்து ரொம்ப சிறப்பான மிளகாய்ங்க. இது நார்மல் மிளகாயாட்டம் இல்ல. இந்த மிளகாய்க்கு கோ 5ன்னு பேர் வச்சிருக்கோம். இந்த மிளகாய் நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகாய் இல்ல. இது வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்குள்ள மிளகாய். நம்ம மிளகு பொடி அரைக்கிறதுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கான இது. ஏன் இது சொல்றேன்னா, நார்மலா நம்ம ஹீட் யூனிட்ஸ்ன்னு சொல்லுவோம். இது காரத்தன்மையை வந்து ஹீட் யூனிட்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து கேப்சிஸ்ன்னு ஒரு பொருள் வந்து முக்கிய காரணி. இந்த ஹீட் யூனிட்ஸ் நார்மலா இருக்கிறது இல்ல, 10,000ல இருந்து 15,000 ஹீட் யூனிட்ஸ் தான் இருக்கும் இந்த மிளகாயில. ஆனா இந்த மிளகாய் 1,00,000 ஹீட் யூனிட்டுக்கு மேல. நான் இதை ஓபன் பண்ணி வச்சேன்னா இந்த மிளகாய் நொடி இங்க பூரா அடிக்கும். அந்த அளவு வந்து கேப்சிசின் கண்டென்ட் ஜாஸ்தி. ஹீட் யூனிட் 1,00,000 யூனிட்டுக்கு மேல இருக்கிறதால இது முக்கியமா இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு. இது ஒரு ஹெக்டருக்கு 4 டன் மகசூல் இதுல கிடைக்குங்க. ஒரு உயரமா செடி நல்லா கிளச்சி வரும். இது வந்து அதே மாதிரி நோய் பூச்சி எல்லாத்தையும் தாங்கி வளரக்கூடிய ஒரு மிளகாய் கோ 5 இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கான ஒரு மிளகாய்.
அடுத்தது பாத்தீங்கன்னா சாம்பல் பூசணி. ஸோ இதுதான் சாம்பல் பூசணி. இவ்வளவுதான் சைஸே. நம்ம பூசணிக்கானா எல்லாம் ரோட்ல ஒட்டச்சு நல்லா பெருசா வச்சிருப்பாங்க இல்லைங்களா, இது அதுக்கு மாற்றா சாம்பல் பூசணி. இது வந்து ஒரு ஃபேமிலி ஒரு நாள்ல அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கறக்காக கொண்டு வந்தது. இது மாடி தோட்டத்துக்கு ரொம்ப ஏற்றது. 21 டன் மகசூல் கிடைக்கும். எந்த சீசன்ல வேணாலும் போடலாம் நீங்க, எல்லா பருவத்துக்கும் ஏற்றது. அதே மாதிரி 21 டன் மகசூல் கிடைக்கும். இதுல வேற என்ன சிறப்பியல்புகள்னு பாத்தீங்கன்னா, யூஸ்வலா இப்பெல்லாம் இந்த பூசணிக்காய் காலையில எல்லாரும் நிறைய பேர் ஜூஸா குடிக்கிறாங்க பூசணிக்காயில. எதுக்குன்னா நல்ல உடம்புக்கு நல்லது, நிறைய கொழுப்பை கரைக்கிறது, நோய்களை வராமல் தடுக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் இந்த பூசணிக்காய் வந்து யூஸ் ஆகுது. ஆனா அந்த பூசணியில ஒரு ஸ்மெல் இருக்கும். இந்த பூசணியில நல்ல சதைப்பற்று இருக்கும், அந்த ஸ்மெல் இருக்காது. சோ அதனால இது வாசனை ஒவ்வாத வாசனை இல்லாத ஒரு பூசணிக்காய், நல்ல சதைப்பற்றோட மக்களுக்காக இது ஒரு ஃபேமிலிக்கு ஒன்னு போட்டா போதும் ஒரு நாளுங்கிறதுக்காக நல்லா மினியேச்சர் சைஸ்ல சாம்பல் பூசணி பாலூர் 1 அப்படிங்கிறது இந்த ரகம். Palur vegetable research station Tamil Nadu வேளாண்மை பல்கலைக்கழகத்துல கடலூர் பக்கத்துல பாலூர் இருக்கு, அங்கிருந்து கொடுக்கக்கூடிய ஒரு ரகம் சாம்பல் பூசணி பாலூர் 1. அடுத்தது வந்து உங்களுக்கு வாழை. வாழை வந்து இது காவேரி வாமன் அப்படின்னு இந்த வாழைக்கு பேரு, சரிங்களா? இது தேசிய வாழை ஆராய்ச்சி நிறுவனம் திருச்சிராப்பள்ளியில ICR கீழே இருக்கு, அதுல இருந்து இந்த வாழை கொண்டு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஆடி மாசம் புரட்டாசி மாசம் ரெண்டுக்குமே ஏற்றது. இது ரெண்டு டைம் இதை வந்து நம்ம பிளான்டிங் பண்ணலாம். 60ல இருந்து 65 டன் ஒரு ஹெக்டருக்கு இது வந்து மகசூல் கொடுக்கக்கூடியது. மியூட்டேஷன் பிரீடிங் வழியா இதை கொண்டு வந்திருக்காங்க. இதோட இன்னொரு சிறப்பியல்பு என்னன்னா, இந்த வாழை மரத்தை பொறுத்த வரைக்கும் ஹைட் வந்து கம்மியா இருக்கும். அதாவது 1.3 மீட்டர்ஸ் தான் இருக்கும், 5-5.5 அடி தான் இருக்கும், நம்ம ஹைட் தான் இருக்கும் இந்த வாழை மரம். அதனால நீங்க வந்து இது இந்த காத்து நல்லா அடிச்சா கூட சாயாது, இதுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது அதற்கான ஒரு மாற்றா வந்து இந்த காவேரி வாமன் அப்படிங்கிற ரகத்தை வாழையில அறிமுகப்படுத்தியிருக்கோம். இதுதான் பழங்கள், அதோட பழங்கள் இதுதான். இந்த காவேரி வாமனுடைய பழங்கள் இதுதான் வந்து இது வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும், நல்ல மகசூல் கொடுக்கக்கூடியது. 65 டன் வரைக்கும் மகசூல் இருக்கும். அடுத்தது உங்களுக்கு இன்னொரு முக்கியமான ரகம் வெண்ணெய் பழம், அதாவது அவகாடோ அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவகாடோ. இப்ப அவகாடோ ஃப்ரூட் வந்து 650 ரூபாய் 700 ரூபாய் ஒரு கிலோக்கு விக்குது. இந்த அவகாடோல ஒரு நல்ல ரகம் தடியன்குடிசை ரிசர்ச் ஸ்டேஷன்ல இருந்து தடியன்குடிசை 2 அப்படிங்கிற வெண்ணெய் பழம், வெண்ணெய் பழம்னு சொல்லக்கூடிய அவகாடோ கொண்டு வந்திருக்கோம். இது நல்ல மகசூல் கொடுக்கக்கூடியது. ஜூன்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் நடவு போடுவாங்க. ஒரு ஹெக்டருக்கு 4 வருஷம் கழிச்சு ஒரு ஹெக்டருக்கு 52 டன் மகசூல் கொடுக்கும். இது நல்ல ஒரு அடர் நடவு முறைக்கு ஏற்றது. அதாவது இப்போ ஹை டென்சிட்டி பிளான்டிங்கிறது ஹார்டிகல்ச்சர்ல ஒரு நல்ல ஒரு விஷயமா கொண்டு வந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, அந்த அடர் நடவு முறைக்கும் ஏற்றது. இதுல நிறைய பெஸ்ட் அண்ட் டிசீசஸ் வரும் அவகேடோல, அது எல்லாத்தையும் தாங்கி வளரக்கூடியது. அதாவது பழ துளைப்பான், அந்த ஃப்ரூட் போரர்னு சொல்லுவாங்க அது, அப்புறம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றா ஒரு நல்ல எதிர்ப்பு திறன் கொண்ட தடியன் குடிசை 2 அப்படிங்கிற அவகேடோவை நாங்க ரிலீஸ் பண்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். அடுத்தது லெமன். எங்களதுல வந்து சங்கரன் கோயில்ல ஒரு ரிசர்ச் ஸ்டேஷன் இருக்குது. அதுல எலுமிச்சையிலிருந்து சங்கரன் கோயில் 1 அப்படின்னு இந்த எலுமிச்சையை கொண்டு வந்திருக்காங்க. இதுல ஒன்னு என்னன்னா, இந்த எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் வருஷம் பூரா காய்க்கும், வருஷம் பூரா காய்ச்சிட்டே இருக்கும். ஒரே கொத்துல நார்மலா ஒன்னு ரெண்டு பழம் தான் இருக்கும். இது குறைஞ்சது 5 பழம் இருக்கும் ஒரு கொத்துல. நார்மலா ஜூன் செப்டம்பர்ல நடவு போடுவாங்க. 2.5 வருஷத்துல இருந்தே உங்களுக்கு பழம் வர ஆரம்பிக்கும். ஒரு ஹெக்டர்ல இருந்து 16 to 17 ton உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். இந்த தோல் பகுதி வந்து கொஞ்சம் தடிமனா இருக்கிறதால தொலை தூரத்துக்கெல்லாம் நீங்க எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். சும்மா வச்சீங்கனாலே வாடாம 10 நாள் இருக்கும் இது. ஸோ அதனால வைப்பு திறனும் ஜாஸ்தியா இருக்கும். எக்ஸ்போர்ட் பர்பஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுல நிறைய சாறு இருக்கும். 54% 55% சாறு மட்டுமே இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல ரகம். சங்கரன் கோயிலிருந்து எலுமிச்சையில கொண்டு வந்திருக்கோம். ஸோ இன்னொரு முக்கியமானது பூக்கள்ல அரளியில ஒரு ரகம் தோவாளைன்னு சொல்லி எங்களுக்கு ஃப்ளவர் ரிசர்ச் ஸ்டேஷன் ஒன்று இருக்கு. அரளி இது தோவாளை ரிசர்ச் ஸ்டேஷன்ல. ஸோ இது பாருங்க, இது அழகா மாலை கட்டியிருக்கிறாங்க அதுல. ஸோ தோவாளை அரளி 1 அப்படிங்கிற ரகத்தை கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஜூலைல இருந்து ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் இது வந்து நம்ம நடவு பண்ண முடியும். ஒரு வருஷத்துக்கு 9.6 டன், அதாவது ஒரு நியர்லி 10 டன் பூ மகசூல் கிடைக்குங்க இதுல. இதுதான் பூக்கள், இந்த கலர்ல இருக்கும், பிங்க் கலர்ல இருக்கும், கொத்து கொத்தா பூக்கும். இந்த பூ வந்து செடியில 7 நாள் வாடாம இருக்கும். அந்த அளவு வந்து ஒரு நல்ல ரகம் இந்த தோவாழையிலிருந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அரளி. பூச்சி நோய், கம்பளி புழு, இதுக்கு எல்லாத்துக்குமே எதிர்ப்பு திறன் கொண்டது. ஸோ இது ஒரு நல்ல ஒரு அரளி ரகம். இது நம்மளுக்கு டெய்லி மார்க்கெட்டுக்கே வந்து எல்லா பூஜாஸ் எல்லாத்துக்கும் இது கொண்டு போறதால இதுல ஒரு நல்ல ரகம் கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது ரொம்ப முக்கியமா இதான் அந்த அரளி செடிங்க. ரொம்ப முக்கியமா தேங்காயில ஒரு ரகம் வந்து ஆலியார் ரிசர்ச் ஸ்டேஷன்ல இருந்து கொண்டு வந்திருக்கோம். ஆலியார் 4 அப்படின்னு சொல்லி இதுதான் இதுதான் அது. இது பாத்தீங்கன்னா இளநிக்கும் ரொம்ப நல்லா இருக்கும், கொப்பரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது டியூவல் பர்பஸ்ல உள்ளது. இதுதான் இந்த புதிய ரகம் ஆலியார் 4 அப்படின்னு தென்னை மரத்துல ஒரு செலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ஒரு மரத்திலிருந்து 137 காய்கள் வரும். மினிமம் 137 காய்கள், 130ல இருந்து 150 காய் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு இது வர்றது. ஒவ்வொரு காயிலையும் பாத்தீங்கன்னா இதுல உடைச்சிங்கன்னா ஒரு 520ல இருந்து 550 மில்லிமீட்டர் வரைக்கும் இதுக்குள்ளார தண்ணி இருக்கும். அரை லிட்டருக்கு மேல தண்ணி இருக்கும். ஸோ அதான் இதுல உள்ள ரொம்ப ஸ்பெஷாலிட்டி.
இந்த காய் உரிச்ச காயோட எடை நார்மலா இப்பெல்லாம் வந்து நம் காய் வந்து ஒரு காய் இத்தனைன்னு எடுக்கிறது இல்ல, ஒரு கிலோ இத்தனைன்னு தான் எடுக்கிறாங்க தேங்காயை பொறுத்த வரைக்கும். இது ஒரு காயே 650 கிராம் இருக்கும், ஒரு காய் அந்த அளவுக்கு இருக்கும். இதுல எண்ணெய் சத்து வந்து ரொம்ப ஜாஸ்தி கொப்பரையில. இதுல பாத்தீங்கன்னா 63% மேல எண்ணெய் சத்து. தேங்காய் எண்ணெய் ஆட்டி எடுக்கிறோம்னா இது ஒரு ரொம்ப நல்ல ரகம். அதே மாதிரி இதுல இருந்து வரக்கூடிய அந்த நார் வந்து நார் தொழிற்சாலையெல்லாம் வச்சிருக்காங்க இல்லைங்களா, காயர் இண்டஸ்ட்ரி, அதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமா தென்னை மரத்தை இப்ப பூச்சி நோய் அடிச்சு கிளப்பிட்டு இருக்குது. ரூகோ ஸ்பைரலிங் ஒயிட் ஃபிளைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மரம் பூரா கருப்பு கருப்பா கருப்பு கருப்பா இருக்கும். அதை வந்து தாங்கி வளரக்கூடியது, வெள்ளை ஈய தாங்கி வளரும். இரியோஃபிட் மைட்டு சிலந்திக்கு மிதமான எதிர்ப்பு திறன். இப்பெல்லாம் இப்படி நீங்க அழகா பார்க்க முடியாது, இப்படி சொறி சொறிதான் பார்க்க முடியும். இது வந்து இந்த இரியோஃபிட் மைட்டால இதை வந்து ஓரளவுக்கு தாங்கி கொடுக்கக்கூடியது. சோ உங்களுக்கு ஒயிட் ஃபிளை, ரூகோ ஸ்பைரலிங் ஒயிட் ஃபிளையும் சரி, இரியோஃபிட் மைட்டுக்கும் சரி மிதமான எதிர்ப்பு திறன் கொண்ட ஆலியார் 4 இது வந்து உங்களுக்கு டியூவல் பர்பஸ், இளநிக்கும் சரி கொப்பரைக்கும் சரி சிறந்த ரகம். இதையும் நீங்க வாங்கி வச்சு பயனடையணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இது நெட்டை ரகத்தை சார்ந்தது, சரிங்களா? இது நல்ல ஒரு ரகம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஜாதிக்காய். இப்ப நீங்க நம்ம இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப பொள்ளாச்சி பகுதி அங்கெல்லாம் தென்னை மரத்துக்கு கீழே ஜாதிக்காய் நிறைய போட்டுட்டு இருக்கோம். பேச்சிப்பாறையில நாங்க ஜாதிக்காயில ஒரு நல்ல ரகத்தை கொண்டு வந்திருக்கோம். பேச்சிப்பாறை 1 அப்படிங்கிறது எப்ப வேணாலும் நட்டுக்கலாம். இதுக்கு இப்பதான் நடணும் அப்பதான் நடணும்னு இல்லை, எப்ப வேணாலும் நடலாம். 914 காய் காய்க்கும் ஒரு வருஷத்துக்கு. இது மரத்துல இருந்து ஒரு ஹெக்டருக்கு 265 கிலோ ஜாதி பத்திரி வந்து மகசூல் கொடுக்கும். ஜாதி பத்திரிங்கிறது உங்களுக்கு ஜாதிக்காய் பாத்தீங்கன்னா ஜாதிக்காய்க்கு மேல அந்த மேசுன்னு சொல்லுவாங்க ஜாதி பத்திரி. இங்க பாருங்க, இதுதான் ஜாதி பத்திரி பாத்தீங்களா? இங்க ஒரு சிகப்பு கலர்ல ஜாதி பத்திரி, இதுதான் ஜாதிக்காய், இது ஜாதிக்காய், சரிங்களா? இது இந்த மகசூல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது நல்ல ஒரு லாபகரமான இது இருக்கும். இது அப்படிதான் நோய் பூச்சிக்கெல்லாம் எதிர்பார்க்கிற மாதிரி தான் நாங்க கொண்டு வந்திருக்கோம். ஓகே, அடுத்தது வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமா மெடிசினல் பிளான்ட்ல இருந்து இப்ப யாரை பார்த்தாலும் டயபெட்டிக்ஸ், சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் டயபெட்டிக்ஸ் வந்திருக்குது. சிறு குறிஞ்சான் அப்படின்னு சொல்லி இந்த சர்க்கரை நோய்க்கு சிறந்த மருந்தாக பயன்படக்கூடிய ஒரு மெடிசினல் பிளான்ட்டை நாங்க அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். சிறு குறிஞ்சான் கோ 1 அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருக்கிறோம். இது ஜூன் ஜூலைல நடவு போடணும். ஒரு ஹெக்டருக்கு ஒரு வருஷத்துக்கு 6.48 கிலோ வந்து பசு இலை கிடைக்கும், சரிங்களா? இதுல வந்து 4.54 கிலோ காய்ந்த இலை மகசூல் கிடைக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சர்க்கரை நோய்க்கு பயன்படக்கூடியது. நீங்க வீட்டில் வச்சுட்டு டெய்லி 4 இலை மருத்துவருடைய ஆலோசனையோட சாப்பிடணும். ஏன்னா டக்குன்னு சுகர் லெவலை குறைச்சுட்ரும். ஸோ இது வந்து நம்ம வீட்டு தோட்டத்துல எல்லாத்துலயுமே வைக்கக்கூடிய சிறு குறிஞ்சான் அப்படிங்கிற கோ 1 ரகம் கோயம்புத்தூர்ல இருந்து வெளியிட்டிருக்கிறோம். இது எல்லாரும் வீட்டில் வச்சுட்டு வளர்த்துட்டு ஒரு காலையில டேப்லெட் போடுறதுக்கு பதிலாக ஒரு 2 இலை பிச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டு இருந்தா இயற்கையா நம்ம சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ நான் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் வந்து 11 ஹார்டிகல்ச்சர் கிராப் சொன்னேன். முதல்ல 7 வந்து அக்ரிகல்ச்சர் கிராப் சொன்னேன். இப்போ வந்து ஒரு சிப்பி காளான் கிள்ளிக்குளம் 1 அப்படின்னு சொல்லிட்டு சிப்பி காளான், இது அவங்க காளான் கொண்டு வரல, இது அந்த வித்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பேக்ல இருந்து உங்களுக்கு ஒரு 10 டேஸ் டைம்குள்ளார 650 கிராம் வரைக்கும் உங்களுக்கு காளான் கிடைக்கும். சரிங்களா? நீங்க ரூம் டெம்பரேச்சர்ல 2 நாள் வச்சீங்கன்னா கூட அது கெட்டு போகாது. அந்த அளவு ஒரு நல்ல சிப்பி காளான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிள்ளிக்குளம் 1, அங்கிருந்து கிள்ளிக்குளம் காலேஜ்ல இருந்து இந்த சிப்பி காளானை அறிமுகப்படுத்துறோம். ஸோ மொத்தமா உங்களுக்கு 19 வேளாண் பயிர்கள், தோட்டக்கலை பயிர்கள், 1 காளான்ல இப்படி 19 டிஃப்ரெண்ட் பயிர்களை விவசாய பெருமக்களுக்காக அர்ப்பணிப்பதில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகமும் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை தமிழ்நாடு அரசும் மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறது. நன்றி.